ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் நாம் வந்து ஒரு அருமையான மசாலா வேர்க்கடலை தான் செய்ய போகிறோம். இப்போ குழந்தைங்களாம் வீட்டில் இருப்பாங்க, அவங்களுக்குலாம் வந்து இந்த மாதிரி ஈவினிங் ஸ்நாக்ஸை இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. ரொம்ப சூப்பராக ரொம்ப நல்லா இருக்குது. இது வந்து செய்யறது ரொம்ப ஈஸி தான். ஒரு 10 நிமிஷம் கூட இதுக்கு ஆகிறதில்ல. இது எப்படி செய்யுது அப்படின்ட்டு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இது பாருங்க எவ்வளோ மொறு மொறுன்ட்டு நல்லா இருக்குது. நல்லா மொறு மொறுன்ட்டு இருக்குது. இது எப்படி செய்யுது அப்படின்ட்டு வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க எப்படி செய்யுதுன்ட்டு போய் பார்க்கலாம். நான் வந்து ஒரு 200 கிராம் வேர்க்கடலை எடுத்து வச்சுருக்கிறேன். இது வந்து பச்சை வேர்க்கடலை தான், வறுக்காத கடலை தான். ஒரு 200 கிராம் நான் வந்து எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இதுக்கு தேவையான பொருள்னு பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மி தான், சிம்பிள் தான். காஷ்மீரி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் எடுத்துக்க, ஒரு டேபிள் ஸ்பூனு. ஒரு 4 டேபிள் ஸ்பூன் கடலை மாவு, 2 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, பச்சரிசி மாவு, கடையில் வாங்கின மாவு தான். தேவையான அளவு உப்பு. இது கொஞ்சமாக நான் வந்து எண்ணெய் கொஞ்சம் மாவில் ஊற்றி பிணைஞ்சிக்க போகிறேன். அந்த எண்ணெய் தான் அந்த ஜக்கில் ஊற்றி வச்சுருக்கிறேன். ஃபஸ்ட்டு தண்ணி குடிக்கிறதுக்காக இந்த ஜக்கு வாங்கினோம், இப்போ யாரும் குடிக்கிறதில்ல. அதனால் நான் வந்து இப்போ எண்ணெய் ஊற்றி வச்சுக்கிட்டேன். சரி, இது எப்படி செய்யுதுன்ட்டு பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம இதை கலக்கிறதுக்கு, இந்த கடலையை கலக்கிறதுக்கு ஒரு பவுல் எடுத்துக்கிட்டேன். அதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. ஒரு 1/4 டம்ளர் இந்த அளவுக்கு 1/4 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ இதில் வந்து கொஞ்சமாக தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இந்த கடலைக்கு தேவையான அளவு உப்பு, உப்பு காரம் உங்களுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ இதில் வந்து இந்த மிளகாத்தூள், காஷ்மீரி மிளகாத்தூள், இதில் வந்து கலர் தான் இருக்கும், காரம் இருக்காது, மைல்டாக தான் காரம் இருக்கும். நான் குழந்தைங்களாம் சாப்பிட்றனால இந்த மிளகாத்தூளை நான் ஃபுல்லாக போட்டுக்கிறேன். இப்போ இது வந்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்துக்கிட்டு கட்டி இல்லாமல் கொஞ்சம் நல்லா உப்பெல்லாம் கரையிற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதுலேயே வந்து நம்ம வந்து அரிசி மாவு போட்டுக்கலாம், கடலை மாவு, சாரி ஃபஸ்ட்டு கடலை மாவு போட்டுக்கலாம். இது கூட கொஞ்சமாக அரிசி மாவு. இப்போ இது எல்லாத்தையும் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ரொம்ப தண்ணியாட்டு கலந்துடாதீங்க, ஓரளவுக்கு கொஞ்சம் கெட்டியாக இருக்கணும். கொஞ்சமாக, ஒரே கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிறேன், சும்மா ஒரே ஒரு ஸ்பூன். நல்லா கலந்துட்டு இதில் வந்து இந்த வேர்க்கடலை போட்டுக்கலாம்.
போட்டு நல்லா பிணைஞ்சு விடுங்க. இது வந்து கடலில் வந்து கடலையில் வந்து ஒட்டாத மாதிரி தான் இருக்கும். ஆனால் வந்து நல்லா ஒட்டிக்கும், பிடிச்சிக்கும். இப்போ இதுலேயே வந்து கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எந்த எண்ணெய் வேணால் ஊற்றிக்கோங்க. நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். இந்த காய்ச்சாத எண்ணெய் தான். தண்ணியெலாம் நிறையா ஊற்றிடாதீங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு கலந்துக்கோங்க. ஒரே இன்னும் கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிக்கிறேன், சும்மா இத்தனோண்டு, அவ்வளோதான். இந்த நல்லா மிக்ஸ் பண்ணி எண்ணெயை காய வச்சு பொரிச்சு எடுக்க வேண்டியதுதான். இப்போ வந்து நான் வந்து ஒரு கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றி காய வச்சுருக்கிறேன். இப்போ இந்த மாதிரி ஒரு கரண்டி எடுத்துக்கோங்க. இந்த கரண்டியில் இந்த பிணைஞ்சி வச்சுக்கிற நடக்கடலை, இது வந்து இந்த நடக்கடலை வந்து உங்களுக்கு கொஞ்சம் மாவு பத்தாத மாதிரி இருந்துச்சுனாக்கா ஒரு 2 ஸ்பூன், கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் 1.5 ஸ்பூன் அப்படி மாவு கெட்டியாக மேலே பிடிக்கிற அளவுக்கு கொஞ்சம் கடலை மாவும் கொஞ்சம் அரிசி மாவும் பச்சரிசி மாவும் போட்டு இன்னும் கொஞ்சம் கலந்துக்கோங்க, லைட்டாக தண்ணி தெளித்து. இப்போ இது வந்து நம்ம எப்படி செய்யுதுன்ட்டு பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு உருண்டை எடுத்துக்கிட்டு இந்த கரண்டியில் இப்படி வச்சுக்கோங்க. கரண்டியில் இப்படி வச்சுட்டு இப்படி லைட்டாக அமுத்தி விட்டுட்டு அப்படியே எண்ணெயில் விட்டுருங்க. இப்படி நல்லா அமுத்தி விட்டுட்டு இது அப்படியே நம்ம எண்ணெயில் விடணும். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து மீடியமாக வச்சுக்கோங்க. எண்ணெயில் விட்டுட்டு அப்படி மெதுவாக அப்படியே தள்ளி விட்டுருங்க. நான் சின்ன கடாயாக வச்சுருக்கிறேன். ஒரு ஸ்பூன் எடுத்து அப்படியே தள்ளி விட்டுருங்க. அப்படியே அது போட்டு எடுத்துட்டேன். அடுத்தது வந்து நான் வந்து இப்படி கையிலேயே கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி போட்டுடலாம். 1 2 ஒட்டிகிட்டு இருந்தால் கூட பரவாயில்ல. அடுப்பு வந்து நல்லா நல்லா காய வச்சுட்டு அடுப்பு நல்லா கம்மியாக வச்சுக்கோங்க. உடனே கிளறி விடாதீங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு திருப்பி விடுங்க. இப்போ இப்படி லைட்டாக திருப்பி விட்டுட்டு கொஞ்சமாக எடுத்து விடுங்க. அப்படி திருப்பி திருப்பி போடுங்க. இது வந்து ரொம்ப ஸ்பீடாக வச்சிட்டிங்கனாக்கா உங்களுக்கு அந்த உள்ளே வந்து மேலே கருகிடும், உள்ளே வந்து பச்சையாகவே இருக்கும். நம்ம போட்டுருக்கிறது வந்து பச்சை வேர்க்கடலை தான். அதனால் இது அப்படியே உள்ளே போட்டோடனே கொஞ்சம் அப்படியே உடச்சி விட்ருங்க.
கொஞ்சம் அந்த பபுள்ஸ்லாம் அடங்கினோடனே நம்ம எடுத்துடலாம். கொஞ்சம் ஒன்றா ரெண்டாக இருக்கலாம், அப்படியே உடச்சி விட்ருங்க. பார்த்து செய்யுங்க, எண்ணெய் மேலே தெறிக்குது. நீங்கள் தட்டில் எடுத்து வச்சுட்டு கூட இந்த மாதிரி நீங்கள் உடச்சி விட்டுக்கலாம் கொஞ்சம் ஆறினோடனே. இப்போ நான் இதை எடுத்துறேன். நல்லா எண்ணெய் வடிச்சிட்டு எடுங்க. இதே மாதிரி நான் வந்து எல்லா மாவையும் போட்டு எல்லா கடலையும் போட்டு எடுத்துறேன். இப்படி தனித்தனியாக வந்தால் நல்லாயிருக்கும். ஆனால் ஒன்றா இருந்தாலுமே நம்ம உடச்சி விட்டுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து ஈஸியாக ஒரு மசாலா வேர்க்கடலை செஞ்சிட்டோம். ஒரு 10 நிமிஷம் கூட ஆகலை இது செய்யறதுக்கு. நீங்களும் ஈவினிங் டைமில் இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு கமெண்ட் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.